அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதியில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே வேளையில் மேற்கத்திய இடையூறின் தாக்கம் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. மூடு பனி அதாவது மூடு பனியின் தாக்கம் வட மாநிலங்களில் குறைவான பரப்பளவிலும் தென் மாநிலங்களில் சற்று கூடுதல் இடங்களில் கூடுதல் இடங்களிலும் மூடு பனி பதிவாகியிருக்கும். தமிழகத்தில் பொறுத்தமட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் மூடுபனி அநேக இடங்களிலும் பிற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் பதிவாகியிருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் அதாவது அதாவது இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் அதாவது குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். மேற்கத்திய இடையூறு இன்று மார்ச் இரண்டாம் அதாவது மார்ச் இரண்டு பொறுத்த மட்டில் வட மாநிலங்களில் தீவிரமடைந்து காணப்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் அதாவது மேற்கத்திய இடையூறு காரணமாக ஜம்மு காஷ்மீர், லடாக் உள்ளிட்ட மாநிலத்தில் இன்று கன முதல் மிக கனமழை மற்றும் பனிப்பொழிவு பதிவாகும் என்பதால் Red Alert எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இவை தவிர பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் அதாவது உத்தரகாண்ட் மற்றும் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், குஜராத், மகாராஷ்டிரா உள்ளிட்ட வட மாநிலங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை வரை பதிவாகும். சில இடங்களில் ஆலங்கட்டி மழை பொழியக்கூடும். நாளை மற்றும் நாளை மறுநாள் மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். ஓரிரு இடங்கள் மட்டும் லேசான மழை பதிவாகும். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இதே நிலைதான் தொடரும். அடுத்த ஐந்து நாட்கள் அதாவது அடுத்த ஐந்து நாட்கள் தமிழகம் உள்ளிட்ட அதாவது அடுத்த ஐந்து நாட்கள் தமிழகம் உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்காலில் வறண்ட வானிலை தொடரும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், சென்னை, செங் அது செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர், திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் இன்று வெப்பநிலை அதிகரித்து பதிவு அதாவது இன்று வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என்பதால் பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியே செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.